ஆண்டவருடைய பரிசுத்தமான நாம் மகிமைப்படுவதாக. நாம் யாவரும் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். மகிமையுள்ள தேவனே, அப்பா, நாங்கள் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம். நீர் அப்பா பெரியவராக இருக்கிறபடியினாலே உமக்கு நாங்கள் நன்றிகளை செலுத்துகிறோம், உமக்கு துதிகளை ஏறெடுக்கிறோம் சுவாமி. இப்பொழுதும் நாங்கள் தியானிக்க போகிற தியானங்கள் உம்முடைய சமூகத்தில் பிரதியாக இருக்கட்டும் சுவாமி. அது அப்பா என்னுடைய சத்தமாக இல்லாதபடிக்கு உம்முடைய மெல்லிய சத்தத்தை கேட்க கர்த்தாவே ஸ்தோத்திரம். அவைகளின்படி எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் மாற்றிக்கொள்ள, உம்முடைய அன்பை நாங்கள் அதன் மூலியமாய் ருசி பார்க்க, வேதத்தின் ஆழங்களை அறிந்து கொள்ள பரிசுத்த ஆவியானவர் நீர் எங்களோட பேசும் அப்பா. எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இன்றைக்கும் நம்ம பார்க்க போகிற காரியம் என்னது அப்படின்னா, போன வாரம் நம்ம பார்த்தது வந்துட்டு ஐயா சொன்னாங்க, உப்பு உவமைகளை குறித்து தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்போவுமே கடவுள் கஷ்டமான வேலை தான் நம்மக்கிட்ட கொடுப்பார் போல் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஐயா எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இது ஒரு பெரிய வேலையாக தான் இருக்கும் போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். இப்போ வந்துட்டு என்கிட்ட வந்துட்டு நீங்கள் ஆராதனை பண்ணுங்கள், அப்புறமா வந்துட்டு மெசேஜ் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தா நான் ஜெபம் பண்ணிட்டு தைரியமாக வந்துட்டு மெசேஜ் கொடுத்துட்ருப்பேன். ஆனால் வந்துட்டு ஒரு டாபிக் கொடுத்துட்டு இது இந்த மாதிரி தான் பேசணும் சிஸ்டர் அப்படின்லாம் சொல்லும்போது, ஐயோ இது உண்மையாலே பெரிய வேலை போல், ஆண்டவர் என் நம்மளை பற்றி என்ன தான் நினச்சின்னு இருக்காருன்னே தெரியலையே, ரொம்ப கஷ்டமான வேலை எல்லாமே பார்த்து கொடுக்குறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். என்ன சொன்னாங்க ஐயா அப்படின்னா, போன தடவைக்கு வந்துட்டு நம்ம உப்பை பற்றி பார்த்தோம். இந்த தடவை நீங்கள் பேசும்போது நம்ம எதனால சாரமாக்கப்படுவோம் அப்படின்றத குறித்து நீங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நம்ம எதனால சாரமாக்கப்படுவோம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உப்பு வந்து அதோட சாரத்தை இழந்துருச்சு அப்படின்னா, ஐ மீன் மேனுஃபேக்சரிங், அதாவது உலக பிரகாரமாக தயாரிக்கிறவங்க, உப்பை தயாரிக்கிறவங்க அதோட சாரத்தை போயிடுச்சு அப்படின்னா அதை ரெக்டிஃபை பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ இருக்கிற ஐ மீன் இந்த கலப்படமான உலகத்தில் ஒரு த ஒரு தடவை இந்த மழைலாம் பேஞ்சு அதோட சாரம் எல்லாம் போயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்களாம் அப்படின்னா, இப்போ புதுசாக வர ப்ராடக்டோட அந்த பழைய ப்ராடக்டை சேர்த்து கலந்து வச்சுருவாங்களாம். அப்போ வந்துட்டு அதோட இது சேர்த்து அது நிறைய சாரம் இருக்கிறதுனால எல்லாம் சேர்ந்து கரெக்டாகிடும். ஆனால் உப்பை வந்து திருப்பியும் மறுபடியுமா சாரமாக்குறதுக்கு என்ன பண்ண முடியாதுன்னா முடியாது. ஆனால் ஒரு பிஸ்னஸ் பண்ணுற ஒரு பீப்புள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஐயோ நம்மளுக்கு ஒரு லாஸ் ஆயிடுச்சுன்னா அதை அப்படியே விட்டுற மாட்டோம்ல, என்ன பண்ணுவாங்களாம் அப்படின்னா, ரொம்ப நேரம் வெயிலில் உணர்த்தி பார்ப்பாங்களாம் அதை. ஸோ உணர்த்திட்டு திருப்பியும் அதோட தன்மை வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்களாம். ரெண்டாவது என்ன பண்ணுவாங்களாம் அப்படின்னா, அது அதுக்கு வந்து அயனைஸ்ட் பண்ணி பார்ப்பாங்களாம். அந்த அயோடைஸ்ட் திருப்பி கொடுக்குறாங்களா அந்த மாதிரி பண்ணி பார்ப்பாங்களாம். அப்பையும் வரல அப்படின்னா அதை வந்து வேறு புது ப்ராடக்டோட சேர்த்து கலந்து வச்சுருவாங்களாம். அப்போ அது ஓரளவுக்கு அவங்களுக்கு அந்த லாஸ்லேருந்து ரெக்டிஃபை பண்ண முடியும் அப்படின்றதுனால. ஸோ நம்மளோட வாழ்க்கையில் அப்போ ஆண்டவர் வந்து நீங்கள் எதனால, அதாவது உப்பு வந்து அதோட தன்மையை போயிடுச்சுன்னா, உப்பு நல்லது தான். உப்பு வந்து உப்பு இல்லாமல் நம்மளால் என்ன பண்ண முடியாது, கண்டிப்பாக சாப்பிட முடியாது. ஆனால் அது அதோட சாரத்தை இழந்துருச்சு அப்படின்னா அதை ரெக்டிஃபை பண்ணுறது இப்போ நான் சொன்ன மாதிரி ஸ்டெப்ஸ்ல எல்லாம் ரொம்ப கஷ்டம். அப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்ம நம்மளோட குவாலிட்டியை இழந்துட்டோம், நம்மளுக்கு ஆண்டவர் கொடுத்துருக்குற அந்த காரியத்தை அந்த இடத்த விட்டு நம்ம இழந்துட்டோம் அப்படின்னா அது திருப்பி நம்மளுக்கு வர்றது என்னது ரொம்ப கஷ்டம். அப்போ அவ்வளோ விலையேற பெற்றது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு வசனம் படிக்கலாம். ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம்.
அவன் நீரூற்றண்டைக்குப் போய் உப்பை அதிலே போட்டு, இந்த தண்ணீரை ஆரோக்கியமாக்கினேன், இனி இதினால் சாவும் வராது, நிலப்பாழும் இராது என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான்.
அதாவது இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த தண்ணி வந்து கெட்டது, இந்த தண்ணியை நல்லதாக்குறதுக்கு என்ன பண்ணுங்க, இதில் கொஞ்சம் உப்பு போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கெட்டதை வந்து நல்லதாக மாற்றுறதுக்கு என் எது தேவைப்படுது? உப்பு தேவைப்படுது. அது மாத்திரம் இல்லாமல் நம்ம வந்து இப்போ ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப அதாவது ரொம்ப நம்மளோட உயிரை கொல்ற மாதிரி சொல்லுவாங்களே, இந்த மாதிரி ஒரு பாய்சனைஸ்டான திங், அதுலெல்லாம் நம்ம வந்துட்டு உப்பை கலந்தோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாய்சனோட இதுவே கெட்டு போயிடும். அதாவது அந்த பாய்சனை கூட நல்லதாக மாற்றுற அளவுக்கு உப்புக்கு அவ்வளோ ஒரு நல்லது குவாலிட்டி இருக்குது. அப்போ உப்பு நல்லது தான் அப்படின்னு ஆண்டவர் சொன்னதில் பெரிய ரகசியம் இருக்குது. என்னது அப்படின்னா, தீமையை நல்லதாக மாற்ற முடியும். தீமைன்னா அப்படி இல்லை, உயிரை கொல்றது, உயிரை எடுக்கிறது கூட என்ன பண்ண முடியும் அப்படின்னா உயிரை கொடுக்குற அளவுக்கு அவ்வளோ அளவுக்கு நல்லதாக மாற்றுறதுக்கு உப்பால் முடியும். அப்போ உப்பு நல்லது தான் அப்படின்னு சொன்னதில் ஒரு பெரிய விஷயம் இருக்குது. அப்போ நம்மளோட வாழ்க்கையில் ஆண்டவர் வந்து நம்மளை நல்லவங்களாக மாற்றி ஒரு இடத்துல வச்சிருக்கிறாரு அப்படின்னா, அப்போ நம்ம நம்மளோட குவாலிட்டியை இழந்துட்டோம் ஏதோ ஒரு சின்ன காரியத்துக்காக, சின்ன ஒரு உலகத்துக்கோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக நம்மளோட குவாலிட்டியை நம்ம இழந்துட்டோம் அப்படின்னா அது நம்மளுக்கு திருப்பி வர்றது ரொம்ப கஷ்டம். ஆனால் நம்மளை ஆண்டவர் அப்படி விட்டுற மாட்டார். சில காரியங்களை கொடுத்து நம்மளை உயிர்ப்பிக்கிறதுக்கு அவர் ட்ரை பண்ணிட்டு தான் இருப்பார். ஸோ இன்னொரு விஷயம் என்னது அப்படின்னா, இப்போ நம்மளுக்கு யாராவது எதாவது செஞ்சு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை எதாவது சூடு சொரணை இருக்கா, இதில் ஒரு உப்பு இருக்கா, என்ன இப்படி செஞ்சு வச்சுருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணிவிடுவோம், நிறைய உப்பு போட்டுட்டாலும் என்ன பண்ண முடியாது, நம்மளால் சாப்பிட முடியாது. அப்போ எல்லாமே என்ன பண்ணணும் அப்படின்னா கரெக்டாக இருக்கணும். ஆனால் உப்பு இல்லாமல் என்ன பண்ண முடியாது, எதையுமே நம்மளால் சரி பண்ண முடியாது. இன்னொரு விஷயம் உப்புக்கு இருக்குது என்ன, நான் இன்னும் வசனத்துக்குள்ளேயே போகல. இன்னொரு விஷயம் உப்புக்கு இருக்குது என்னது அப்படின்னா, இப்போ ஒரு விஷயம் உப்பு, காரம், அதுக்கப்புறம் சுகர், அந்த மாதிரி எல்லாத்தையும் வச்சுக்கோங்களேன். காரத்துக்கும் சுகருக்கும் இல்லாத ஒரு பெரிய நல்ல குவாலிட்டி எதுக்கு இருக்குது அப்படின்னா உப்புக்கு இருக்குது. ஸோ என்ன ஏன் சொன்ன மாதிரி ரொம்ப முடியாத, அதாவது பாய்ஸ்டு பாய்சனைஸ்டான திங்கை கூட நல்லதாக மாற்றுறதுக்கு எதால் முடியும், உப்பால் முடியும். ஆனால் காரத்தாலையும் சுகராலையும் என்ன பண்ண முடியாது அப்படின்னா அப்படி மாற்ற முடியாது. தீமையை நல்லதாக மாற்ற உப்பால் மட்டும்தான் முடியும். அது அது மாத்திரம் இல்லாமல் என்னது அப்படின்னா, உப்பு வந்து ஒருத்தவங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு ஊறுகாய் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நிறைய உப்பு போடணும். உப்பு கம்மியாக போட்டிங்கன்னா என்ன பண்ணிவிடும் அப்படின்னா உப்பு கெட்டு, ஐ மீன் அந்த ஊறுகாய் என்ன பண்ணிவிடும், கெட்டு போயிடும். அப்போ இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே எது தேவைப்படுது அப்படின்னா உப்பு தேவைப்படுது. அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையிலும் நம்ம ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்துருக்குற அந்த சாரத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாது, இழந்து போகக்கூடாது. சொன்ன மாதிரி நம்மளுக்கு ஆண்டவர் என்ன சாரம்லாம் கொடுத்துருக்குறாரு அப்படின்னா மற்றவங்களுக்கு ரொம்ப நல்லது கொடுக்கணும், மற்றவங்களுக்கு நம்ம வெளிச்சமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் என்ன பண்ணுவார். யாரோ ஒருத்தவங்க இருட்டான வழியில் போயிட்டுருக்காங்க வச்சுக்கோங்களேன், நம்ம சாரமாக இருந்து அவங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கணும். நம்ம அவங்க இருட்டில் போகிறாங்க, நம்மளும் அவங்கள மாதிரி இருட்டில் வாழ்ந்தால் நம்ம வெளிச்சத்தில் வாழ்கிறோன்னு அர்த்தம் இல்லை. ஒருத்தவங்க பாவத்தில் வாழ்கிறாங்க அப்படின்னா அவங்க எதில் இருக்கிறாங்க, இருட்டில் இருக்கிறாங்க. அப்போ அவங்களும் பாவம் செய்கிறாங்க, நம்மளும் பாவம் செய்கிறோம் அப்படின்னா நம்ம சாரம் உள்ளவங்களாம் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது. நம்ம வெளிச்சத்தை கொடுக்குறவங்களாம் என்ன பண்ண முடியாது, கண்டிப்பாக இருக்க முடியாது. அப்போ ஏதோ ஒரு ஒருத்தவங்க ரொம்ப குற்றவாளி, ரொம்ப பாவம் செய்கிறவங்க, அதாவது பாய்சனைஸ்டான பர்சன் கூட உப்பு அப்படின்ற நம்ம சாரம் நிறைந்த நம்ம இருக்கும்போது அவ்வளோ பாவத்தை கூட நல்லதாக மாற்ற முடியும். எப்படின்னா ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்த சாரத்தினால, நம்மளால இல்லை, ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்த சாரத்தினால. அப்போ ஆண்டவர் நம்மளை வந்து இப்படி சாரத்தை கொடுத்து இவ்வளோ ஒரு நல்ல குவாலிட்டி எல்லாம் கொடுத்து நம்மளை உயிர் வாழ வச்சிருக்கிறாரு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட சாரத்தை என்ன பண்ணுறதில்ல, கொடுக்கறதில்ல. ஃபார் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு ஒரு நல்ல விஷயம் செய்கிறீங்க, ஒரு நல்ல பெரிய ஒரு டிஷ்ஷு செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாராலும் செய்ய முடியாது. ரொம்ப கஷ்டமான விஷயம் செஞ்சுட்டு அதில் வீட்டில் உப்பை வச்சுக்கிட்டே உப்பு போடாமல் இருக்கிற மாதிரி. அதாவது உங்களுக்குள்ள ஆண்டவர் சாரம் கொடுத்துருக்குறாரு. நீங்கள் அநேகருக்கு என்ன பண்ணணும், வெளிச்சம் கொடுக்கணும், நல்லவங்களாக இருக்கணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறதில்ல, அந்த சாரத்தை எடுத்து அதில் போடுறதில்ல. யாரோ ஒருத்தவங்க உங்ககிட்ட வந்து அவங்களோட கஷ்டத்தை சொல்கிறாங்க, ஆனால் நம்ம என்ன பண்ணுறதில்ல, சாரத்தை யூஸ் பண்ணுறதில்ல. நம்மளுக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு நம்ம இருக்கோம். யாரோ ஒருத்தவங்க வந்து அவங்களோட பாவ பாவமான சூழ்நிலையில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நம்மளுக்கு என்ன, நம்ம எதாவது சொன்னால் நம்மளோட வாழ்க்கைக்கு என்ன பண்ணிடும், எதாயிடும், நம்மளுக்கு எது இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதில்ல, நம்ம அதை போய் சொல்கிறதில்ல. அப்போ உங்களோட வாழ்க்கையிலையோ இல்லை உங்களுக்குள்ளேயோ உங்கள் குடும்பத்துக்குள்ளேயோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மத்தியிலையோ நீங்கள் இந்த மாதிரியான காரியத்தை பார்க்கும்போது உங்களுக்குள்ள ஆண்டவர் சாரத்தை கொடுத்துருக்கிறதுனால நம்ம அதை பயன்படுத்த கடமைப்பட்டவங்களாக இருக்கிறோம். அதை நம்ம பயன்படுத்தலை அப்படின்னா நம்மளால் என்ன பண்ண முடியாது, ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறவங்களா இருக்க முடியாது. அது மாத்திரம் இல்லாமல் நம்ம எதனால சாரமாக்கப்படுவோம்? இப்போ உப்புக்கு வந்து அந்த குவாலிட்டி, ஃபார் எக்ஸாம்பிள் சோடியம் குளோரைடுன்னு சொல்லுவாங்களா, என்ஏசிஎல், எனக்கு தெரியாது கண்டிப்பாக, நான் கூகுள் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன், எப்பயோ படித்தது. அந்த குவாலிட்டி இருந்தால் தான் அது என்னது அப்படின்னா உப்பு. அதில் ஒரு பர்சன்ட் குறைஞ்சிட்டா கூட அது என்னது இல்லை, உப்பு இல்லை. அப்போ அது ஒரு பர்சன்ட் குறைஞ்சிட்டா கூட அதில் சாரம் இல்லைன்னு அர்த்தம். அப்போ அந்த சாரம் போயிடுச்சுன்னா திருப்பி என்ன பண்ண முடியாது, சாரத்தை கொடுக்க முடியாது. ஆனால் ஆண்டவர் வந்து எப்படி உலகத்தில் இருக்கிற மனுஷங்க ட்ரை பண்ணுறாங்களோ அதே மாதிரி ஆண்டவர் கேட்ட கொஷினுக்கு வந்து ஒரு பெரிய அர்த்தம் இருக்குது. எதினால் சாரமாக்கப்படுவீர்கள், எதினால் சாரமாக்கப்படும்? அந்த உப்பு நல்லது தான், அது வந்து சாரமற்று போனால் வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறொன்றுக்கும் என்ன பண்ணாது, உதவாதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு இருக்கலாம். ஆனால் இன்னொரு இடத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அது எதினால சாரமாக்கப்படும் அப்படின்னா, இது வரைக்கும் நான் என்ன நினச்சிக்கிட்டேன் அப்படின்னா அவ்வளோதான், இதை என்ன பண்ண முடியாது, சாரமாக்க முடியாது. எதனால சாரமாக்கப்படும் ஆண்டவரே கேள்வி கேட்டுட்டாரு, எப்படி சாரமாக்கப்படும்? நானும் பாஸ்டர் சொன்னதுலேருந்து ரெண்டு மூணு நாளாக கூகுளில் தேடிட்டேன், எங்கள் வீட்டில் பை இருக்க பைபிளில் புதை பொருள்கள் அதுலையெல்லாம் தேடிட்டேன். இதோட ஃபர்தர் வெர்ஷனுக்கு என்னால் என்ன பண்ண முடியலன்னா போகவே முடியல. இதுக்கப்புறம் என்ன இருக்குது அப்படின்றத என்னால் தெரிஞ்சுக்கவே முடியல. அப்போ தான் ஆண்டவர் எனக்கு சொன்னார், ஒரு விஷயத்த நீ ஒரு ஆழத்தை தெரிஞ்சுக்கணும், ஒரு ஓமையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஓமைகளை ஆண்டவர் யாருக்கு தெரியுமா வெளிப்படுத்தினாரா? சீஷர்களுக்கு, அதாவது தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு தான் என்ன பண்ணாரு, வெளிப்படுத்தினார். உங்களுக்கு இந்த ஓமைகளை தெரிந்து கொள்ளும்படியாக அருளப்பட்டிருக்கிறது, ஆனால் அவங்களுக்கு இல்லை அப்படின்னு ஆண்டவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு. அப்போ உங்களுக்கு ஒரு விஷயத்த ஆண்டவர் சொல்கிறாரு இன்னைக்கு அப்படின்னா, இது நான் சொல்கிறது இல்லை, சொன்ன மாதிரி சாட் ஜிபிடியோ கூகுள்லையோ போட்டு பார்த்து கூட என்ன பண்ணல, அதுக்கான ஆன்சர் வரல. காலையில் அஞ்சு மணி வரைக்கும் நான் போராட்டிட்டேன். ஏன்னா ஈவினிங் என்னால் வந்து ஜோம் பண்ண முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். காலையில் அஞ்சு மணி வரைக்கும் நான் ஜூம் பண்ணுறேன், அதுக்கான ஆன்சரே கிடைக்கல. நான் ஈவினிங் அம்மா வந்து எனக்கு நீங்கள் வந்து மெசேஜ் கொடுங்கன்னு சொல்லும்போது கூட நம்ம மெசேஜ் போட்டுடலாமா, பேசாமல் நீங்களே கொடுத்துருங்க அப்படின்னு கூட நான் நினச்சேன். அப்போ வந்து எனக்கு ஆண்டவர் காலையில் என்ன சொன்னார் அப்படின்னா, உப்புக்கு வந்து சாரம், அதோட குவாலிட்டி அதுதான். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் பத்தொன்பதாவது அதிகாரம் ஏழாவது வசனம்.
கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமாயிருக்கிறது.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உப்போட சாரம் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணாது, திருப்பி வராது. மனுஷனோட உயிர் போயிடுச்சுன்னா என்ன பண்ணாது, திருப்பி வராது. வருமா? கண்டிப்பாக வராது. ஒரு வாழ்கிறது ஒரு உயிர் தான், என்ன பண்ண, ஒழுங்காக வாழ்ந்துரு. உயிர் போயிடுச்சுன்னா என்ன பண்ணாது, வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி ஆனால் அந்த உயிரையுமே ரெக்டிஃபை பண்ண, அந்த உயிரையுமே உயிர்ப்பிக்க யாரால முடியும் அப்படின்னா வசனத்தால் முடியும். இந்த இடத்துல போட்டிருக்கு பாருங்க, ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிற வசனம். சங்கீதம் பத்தொன்பது ஏழு. மறுபடியும் வாசிங்க சங்கீதம்.
கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதும்.
ஆமா, ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது. அதாவது பாவத்துல செத்து போன மறுபடியும் ரெக்டிஃபையே பண்ண முடியாது, ரொம்ப இருட்டுல வெளிச்சம் இல்லாம கொஞ்சம் கூட வாழவே முடியறதுக்கு தகுதி இல்லாத ஒருத்தரை எடுத்து ஆண்டவர் அந்த ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறாரு. எதை வச்சு அப்படின்னா அவரோட வசனத்தை வச்சு. அவரோட வசனம் மட்டும்தான் நம்மளை என்ன பண்ணும், மறுபடியுமா உயிர்ப்பிக்க வைக்கும். ரொம்ப பாவி, மிகப்பெரிய பாவி. பவுல் சொல்றாரு, பாவியிலே பிரதான பாவி நான் அப்படின்னு. ஆனா அவரோ அவரை உயிர் வாழ வச்சது என்ன தெரியுமா? அவரோட வார்த்தை. அவரோட வார்த்தை தான் அனுப்பி என்ன பண்ணுச்சு, பவுலை மறுபடியுமா உயிர் வாழ வச்சுது. பவுலை மட்டும் இல்லை, என்ன உங்களை கூட நம்ம ரொம்ப பாவத்தில் இருப்போம், நம்ம ரொம்ப இருட்டில் இருந்திருப்போம். ஆண்டவரை அறிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எப்படி வாழணும்னே தெரியாமல் இருந்திருக்கோம், எது கடவுள்னு தெரியாமல் இருந்திருக்கோம், எது கரெக்டான வே, எது வெளிச்சம், எது உண்மையான ஒரு சின்ன விளக்கு கொளுத்தி வச்சுட்டு இதுதான் வெளிச்சம்னு நம்பிட்டு இருந்திருப்போம். ஆனால் எது மிகப்பெரிய வெளிச்சம், அது எது நம்மளோட வாழ்க்கைக்கு வழி அப்படின்னு சொன்னது எது தெரியுமா? ஆண்டவரோட வசனம் தான்.
யோ அப்படியே நம்ம ஒரு வேளை நம்ம ஒரு வேளை வியாதியில் இருக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பிர பெரிய பிரச்சனை, அவ்வளோதான், இதுக்கப்புறம்லாம் நான் உயிர் வாழ மாட்டேன், எனக்கு ஹோப் இல்லை, நான் செத்து போயிட்டா பரவாயில்ல அப்படின்னு நீங்களும் நானும் எத்தனையோ முறை நினச்சிருப்போம். நான் மட்டும் இல்லை, நீங்களும் நானும் எத்தனையோ முறை நினச்சிருப்போம். ஆனால் ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை உயிரோட வச்சிருக்கிறார். எதனால தெரியுமா? ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிற வசனத்தினால. அவரோட வசனம் தான் இன்னைக்கு நம்மளை என்ன பண்ணிருக்கு, உயிர் வாழ வச்சிருக்கிறது. அந்த சாரம் அந்த சாரம் நம்மளுக்குள்ள இல்லைன்னா நம்ம என்ன பண்ணியிருப்போம், எப்போவோ முடிஞ்சு போயிருப்போம். டெய்லியும் காலையில் எழுந்து ஜெபம் பண்ணும்போது, ஆண்டவரே நான் எப்போவோ முடிஞ்சு போயிருக்க வேண்டியவன், எப்போவோ அழிஞ்சு போயிருக்க வேண்டியவன், ஆனால் இன்னைக்கு என்னை என்ன பண்ணியிருக்கீங்க, உயிரோடு வாழ வச்சுருப்பீங்க. இந்த சேம் டைலாக் அடிக்கடிக்கு நான் டெய்லியும் சொல்லிடுவேன் ஆண்டவரை பார்த்து, நான் எப்போவும் முடிஞ்சு போயிருக்கணும், நான் எப்பயும் அழிஞ்சு போயிருக்கணும், ஆனால் நான் என்ன பண்ணியிருக்கேன், இன்னைக்கு உயிரோடு வாழ்ந்துட்டுருக்கிறேன். அப்போ எதனால சாரமாக்கப்படுவோம் அப்படின்னா ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிற வசனத்தினால. ஒருவேளை நீங்கள் இன்னைக்கு என்னோட வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, நான் எதனால சாரமாக்கப்படுவேன், நான் அவ்வளோதான் முடிஞ்சிட்டேன் அப்படின்னு நீங்கள் ஒரு வேளை நினச்சி வந்திருக்கலாம். ஒருவேளை என்னோட வாழ்க்கை அவ்வளோதான், எனக்கு இனிமேல் வழி இல்லை, நான் வாழ்றதெல்லாம் இருட்டு தான், நானே இருட்டில் வாழ்கிறேன், நான் எப்படி மற்றவங்களுக்கு வெளிச்சம் கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரு வேளை நீங்கள் இன்னைக்கு நினச்சி வந்திருக்கலாம். ஆனால் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிற வசனம் என்னையும் உங்களையும் எப்பயோ முடிஞ்சு போயிருக்க வேண்டிய நிலையிலிருந்து கொண்டு வந்து நிறுத்தி உயிர் வாழ வைக்கிற அந்த வசனம் உங்களை என்ன பண்ணும், மறுபடியுமா உயிர் வாழ வைக்கும். அப்போ ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிற வசனத்தினால நீங்கள் என்ன பண்ணுவீங்க, சாரமாக்கப்படுவீர்கள். ரெண்டாவது இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். உங்களுக்கு ஆண்டவர் எப்படி தெரியுமா உயிர்ப்பிப்பார்? ஃபர்ஸ்ட் உங்களோட ஆத்துமாவை உயிர்ப்பித்து உங்களை சாரமாக்குவார். ரெண்டாவது உங்களுக்கு ஆரோக்கியத்தை தந்து உயிர்ப்பிப்பார். ஒருவேளை நான் ஆவிக்குரிய ஜீவியத்தில் நல்லா தான் வந்திருக்கிறேன், நீங்கள் சொல்கிற மாதிரி நான் பாவத்துல எல்லாம் இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி நான் இருட்டுல எல்லாம் இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி நான் உண்மையான கடவுளை அறிஞ்சிக்காமலாம் இல்லை, எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு. ஆனால் என்னோடய வாழ்க்கையில் சில பாவம், சில வியாதிகள் என்னை பின்தொடர்ந்து வருது, சில பெயின், சில வலிகள் என்னை என்ன பண்ணுது, தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. ஒருவேளை அது உங்களோட சரீர பிரகாரமான வியா வலிகளாக இருக்கலாம், ஒருவேளை இருதயத்தில் இருக்கிற வலிகளாக இருக்கலாம். என்னால் பிறர்கிட்ட ஷேர் பண்ண முடியல, யார்கிட்டயும் போய் இதை சொல்ல முடியல அப்படின்ற மாதிரி ஒரு ஆரோக்கியம் இல்லாத சூழ்நிலையோடு நீங்கள் வந்திருக்கலாம். நம்ம வாசித்த மாதிரி ரெண்டு ராஜாக்கள் ரெண்டு இருபத்தி ஒன்றில் நீங்கள் வாசிச்சிங்க அப்படின்னா, ரெண்டு ராஜாக்கள் ரெண்டு இருபத்தி ஒன்றில்
அவன் நீரூற்று அண்டைக்கு போய்
உப்பை அதிலே போட்டு,
அதிலே போட்டு, இந்த தண்ணீரை ஆரோக்கியமாக்கி.
ஆமா, இந்த தண்ணீரை என்ன பண்ண நான் ஆரோக்கியமாக்கினேன். உப்பு அதுல போட்ட போது அது என்ன பண்ணுச்சு? ஆரோக்கியமாச்சு. அதே மாதிரி வசனத்தை உங்களுக்குள்ள அனுப்பி, அவர் சொல்லியிருக்கிறார்ல, அவர் வசனத்தை அனுப்பி என்ன பண்ணுவார்? உங்களை குணமாக்குவார் அப்படின்னு போட்டிருக்கு. நீங்க நினைக்கலாம், ஒரு வேளை நான் எதிரில் மற்ற மனுஷங்களுக்கு முன்னாடி நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன், மற்ற மனுஷங்களுக்கு முன்னாடி நான் ரொம்ப சிரிச்சிட்டு இருக்கிறேன், என்னோட வலி என்ன பண்ணாது யாருக்கும் தெரியாது. ஒருவேளை மற்றவங்க நான் ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கலாம், என்னோட இருதயத்தில் இருக்கிற வலியை என்ன பண்ண முடியாது, யாராலும் புரிஞ்சிக்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவருக்கு தெரியும். ஏன்னா அவர் நீங்கள் முடிஞ்சு போயிருக்க வேண்டிய இடத்துலையும் உங்களை கொண்டு வந்து அவருக்கு உங்களுக்கு வசனத்தை அனுப்பி உங்களோட ஆத்மாவை உயிர்ப்பிச்சு உங்களை வாழ வச்சிருக்கிறாருன்னா உங்களோட உள் ஆழம், அதனோட அர்த்தம், அதனோட வழிகள், அந்த வழியில நீங்க எப்படி நடக்கிறீங்க, கண்ணீரோட நடக்கிறீங்களா இல்ல சந்தோஷத்தோட நடக்கிறீங்களான்றது யாருக்கு தெரியும்? ஆண்டருக்கு தெரியும். ஒருவேளை மனுஷங்களுக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா ஆண்டருக்கு என்ன பண்ணும் நல்லா தெரியும். அவர் உங்களுக்கு ஆரோக்கியத்தை அனுப்பி உங்களை சாரமாக்குவார். ஒரு டல்லா இருக்கிற உப்பால, டல்லா இருக்கிற வெளிச்சத்தால மற்றவங்களுக்கு என்ன பண்ண முடியாது, வெளிச்சத்தை கொடுக்க முடியாது, கண்டிப்பா கொடுக்க முடியாது. பிரைட்டா இருக்கிற வெளிச்சம், நல்லா ஆரோக்கியமான வெளிச்சம் தான் என்ன பண்ணும், மற்றவங்களுக்கு நல்ல வெளிச்சத்தை கொடுக்கும். நீங்க வியாதியில இருக்கிறீங்க அப்படின்னு, நீங்க கஷ்டத்துல இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க போயிட்டு மற்றவங்க கிட்ட என்ன பண்ண முடியாது, சொல்ல. நீங்க வியாதியிலே இருந்தாலும் நீங்க கஷ்டத்திலேயே இருந்தாலும் உங்களுக்குள்ள ஆண்டவரோட வசனம் இருந்ததுன்னா, ஆத்மாவை உயிர்ப்பிக்கிற வசனம் இருந்ததுன்னா தைரியம் இருக்கும், பெரிய தைரியம் இருக்கும். எனக்குள்ள நிறைய தடவை ரொம்ப பயம், சாவு குறித்து தானே நிறைய பயம்லாம் இருந்திருக்கு. ஆனால் வசனத்தை வாசிக்க வாசிக்க நான் இப்போ நிறைய வசனத்தை சங்கீதம்லாம் திறந்து பார்க்கும்போது நிறைய தடவை என்ன கடையில் வந்து பார்த்து, நீ என்ன பைத்தியம் ஆயிட்டியா, ஏன் எப்போ பார்த்தாலும் பைபிளை படிக்கிறேன், ஏன் எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒன்று படிச்சுட்டு இருக்க, வந்து பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களாம் கொஞ்ச நேரம் பைபிளை மூடி வை அந்த மாதிரிலாம் கூட என்ன சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ஏன் தெரியுமா நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறேன், ஏன் தெரியுமா நான் இன்னைக்கு ஆரோக்கியத்தோடு இருக்கிறேன்? வசனம் தான். அந்த ஆத்மாவை உயிர்ப்பிக்கிற வசனம் மட்டும்தான் என்னை உயிர் வாழ வச்சது. அந்த வசனம் இல்லைன்னா நான் எப்போவும் என்ன பண்ணியிருப்பேன், அழிஞ்சு போய். நான் மட்டும் இல்லை, நான் இதை சொல்றது எனக்காக மாத்திரம் இல்லை, உங்க ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் இதை ரியலைஸ் பண்ணி பாருங்க. எப்பயோ நம்ம முடிஞ்சு போயிருக்கணும், நம்ம வியாதியில எப்பயோ அழிஞ்சு போயிருக்கணும். ஆனா ஆண்டவரோட வசனத்தை கொடுத்து உங்களை உயிர்ப்பித்தது மாத்திரம் இல்லை, உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுத்துருக்கிறாரு. உங்களை ஆரோக்கியத்தை கொடுத்தது எதுக்கு தெரியுமா? நீங்க ஒரு வேளை ஓடி ரூம்ல, அதாவது ஆப்ரேஷன் தியேட்டர்ல இருந்திருக்கலாம், நீங்க ஒரு வேளை டாக்டரால் கைவிடப்பட்டிருக்கலாம், வேற ஏதோ பெரிய பெரிய வியாதிகள்லாம் இருந்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு வந்து நீங்க சுகத்தோட உட்கார்ந்துருக்கிறீங்க. மற்றவங்களாம் கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட்னு சொல்ற இடத்துல நீங்க வந்து அப்படியே ரொம்ப தைரியமா ரொம்ப நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி நீங்க உட்கார்ந்துருக்கிறீங்க. எதுக்கு தெரியுமா? ஆண்டவர் இப்படி வாழ வச்சிருக்கிறாரு, உங்களுக்காக மாத்திரம் இல்லை, உங்களை மற்றவங்களுக்கு வெளிச்சமா வைக்கும்படியா.
அன்னைக்கு ஆண்டவர் சொன்னார்ல, இவன் குருடனா இருக்கிறான், இது இவன் செஞ்ச பாவமா, இது இவங்க பெற்றவங்க செஞ்ச பாவமான்னு கேட்கும்போது ஆண்டவர் சொன்னாரு, இது இவன் செஞ்ச பாவமும் இல்லை, இவங்க பெற்றவங்க செஞ்ச பாவமும் இல்லை, இது தேவனோட நாமம் மகிமைக்காக இவன் இப்படி பிறந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அப்போ நீங்கள் கூட அந்த மாதிரி உணர்ந்திருக்கலாம். நிறைய இடத்துல என்னையும் உங்களையும் என்னை பார்த்து சொல்லியிருக்கிறாங்க. ஒருத்தர் ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறேன், தட்டில் போயிட்டு அப்போ தான் சாப்பாடு போடுறாங்க. தட்டில் பிசைஞ்சு சாப்பாடு வாயில் வைக்கும்போது, நீ கொஞ்சம் நல்லா ஜெபம் பண்ணு, ஏதோ ஒரு பாவம் இருக்கும்னு நினைக்கிறேன், அதனால தான் நீ இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்க முன்னாடி அழாமல் சந்தோஷமாக சிரித்து சாப்பிட்டு வந்து ஆண்டவரோட சமூகத்தில் நின்று, ஆண்டவரே என்னை பார்த்து இப்படி சொல்கிறாங்க, நீங்கள் என்னை வந்து இப்படி தான் வச்சுருக்கிறீங்களா, அதுக்காக தான் வச்சுருக்கீங்களா அப்படின்னு நான் ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது ஆண்டவர் சொன்னார், இப்படி இல்லை, நான் உன்னை வந்து எதுக்காக இப்படி வச்சிருக்கிறேன்னா தேவனோட நாமம் மகிமைப்படும்படியா உன்னை வச்சு மற்றவங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கும்படியா தான் அப்படி வச்சிருக்கிறேன். உங்களோட ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் நீங்கள் ஃபேஸ் பண்ணுற அந்த வலி, நீங்கள் ஃபேஸ் பண்ணுற அந்த டிஃபிகல்ட்டி, நீங்கள் ஃபேஸ் பண்ணுற அந்த தாமதம், நீங்கள் ஃபேஸ் பண்ணுற அந்த வியாதி, அதுக்கு பின்னாடி எல்லாமே பெரிய மகிமை வெளிப்பட போகுது. அதனால தான் ஆண்டவர் உங்களை அப்படி வச்சிருக்கிறாரு. மற்றவங்க ஒரு வேளை உங்களை பார்த்து சொல்லலாம், இவ பாவத்தில் இருக்கிறவங்க, இவங்க பாவத்தில் இருக்கிறாங்க அதனால தான் கண்ணீரோட இருக்கிறாங்க, இவங்க பாவத்தில் இருக்கிறாங்க அதனால தான் இவங்களோட வாழ்க்கையில தாமதம், இவங்க பாவத்தில் இருக்கிறாங்க அதனால தான் இவ்வளோ சாபத்தை அனுபவிக்கிறாங்க. ஒரு வேளை மற்றவங்களோட பார்வைக்கு உங்களுக்கு அப்படி தெரியலாம். ஆனால் ஆண்டவரோட பார்வையில அந்த வலிக்கு பின்னாடி, அந்த வியாதிக்கு பின்னாடி, அந்த பிரச்சனைக்கு பின்னாடி ஒரு பெரிய மகிமையை வச்சிருக்கிறார். உங்களை கொண்டு ஆண்டவர் மற்றவங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறார். உங்களை இன்னும் சாரமாக்கி மற்றவங்களோட வாழ்க்கையை சுவை கூட்டணும்னு ஆண்டவர் நினைக்கிறார். அப்ப நீங்க இப்படியே வச்சுக்கிட்டே உட்கார்ந்துருந்தா மற்றவங்களோட வாழ்க்கையில என்ன பண்ண முடியாது, சாரத்தை கொடுக்க முடியாது. அப்ப சாரத்தை இழந்து போகாம இருங்க. கடைசியா ஒரு விஷயத்தை நம்ம வாசிக்கலாம். என்னது அப்படின்னா, ஆண்டவர் அப்படியே விட்டுற மாட்டார். உங்களை உயிர்ப்பித்து உங்களுக்கு ஆரோக்கியத்தை தந்து அப்படியே உங்களை வச்சிட மாட்டார். உங்களை உயர்த்தி உங்களை உயிர்ப்பிப்பார். உங்களை உயிர்ப்பித்ததே எதுக்கு தெரியுமா? உங்களை உயர்த்தும்படியா. எவ்வளோ பொருள் இருக்கு சமையல்ல, எவ்வளோ திங்க இருக்கு நம்மளோட வீட்டில், ஆனால் உப்பு இல்லைன்னா என்ன பண்ண முடியாது, சுவை தர முடியாது. எவ்வளோ விஷயம் இருக்கு, ஆனால் லைட் இல்லைன்னா என்ன பண்ண முடியாது, வெளிச்சம் கொடுக்க முடியாது. அதே மாதிரி நீங்கள் இல்லைன்னா உங்கள் வீட்லேயே கூட உங்களை பார்த்து ஒரு வேளை சொல்லியிருக்கலாம், அவ்வளோதான், அதை விட்டு கடாசு, இதெல்லாம் என்ன பண்ண போகுது, இதெல்லாம் இனிமேல் என்ன பண்ண போகுது, இதெல்லாம் அவமானம் தான், இதெல்லாம் அசிங்கம் தான் அப்படின்னு உங்களை பார்த்து ஒரு வேளை சொல்லியிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு நான் சொல்கிறேன், ஆண்டவர் உங்களை உயிர்ப்பித்தது, ஆண்டவர் உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுத்தது எதுக்கு தெரியுமா? உங்களை உயர்த்தும்படியாய். உங்களை மற்றவங்களுக்கு முன்னாடி யார் உங்களை இது அவ்வளோதான் சொன்னாங்களோ அவங்க முன்னாடி அவங்க வாய் அவங்க வாய் உங்ககிட்ட வந்து ஹெல்ப் கேட்கும். நீங்கள் நம்புறீங்களோ நம்பலையோ, நான் இதை அனுபவிச்சிருக்கிறேன். யார் உங்களை வந்து அவமானப்படுத்துகிறாங்களோ, யார் உங்களை இளக்காரமாக பேசுகிறாங்களோ, அவங்களே உங்களை பார்த்து உங்ககிட்ட வந்து இப்படி ஆயிட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. உங்ககிட்ட வந்து ஹெல்ப் கேட்பாங்க. உங்களை ஆண்டவர் தான் உயர்த்தினாருன்னு சொல்லுவாங்க. ஒரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் எழுபத்தி ஒன்று இருபதுல, சங்கீதம் எழுபத்தி ஒன்று இருபது.
அநேக இக்கட்டுகளையும் அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து திரும்பவும் என்னை பூமியின் பாதாளங்களில் இருந்து ஏறப்பண்ணுவீர்.
ஆமாம், நம்மளை வந்து எங்கிருந்து அநேக இக்கட்டுகள், அநேக பிரச்சனைகள், அநேக ஆபத்துக்களை காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து. திரும்பவும் அப்படின்ற வேர்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும்போது, ரொம்ப பிரச்சனையில் இருக்கும்போது, பைபிளை இல்லை வெளியே எங்கே எதை பார்த்தாலும் இந்த கொலை பண்ணிட்டு வந்தால் நீ கொலை பண்ணிட்டேன் கொலை பண்ணிட்டேன்னு அடிக்கடி காமிப்பாங்களே, அவ்வளோதான் உன்னை ஜெயிலுக்கு போகணும். அதாவது கொலை பண்ணிட்டோம் மறைச்சிட்டா கூட திருப்பி திருப்பி காமிப்பாங்களே, அந்த மாதிரி ஆண்டவர் என்ன கொஞ்ச நாள் பயமுறுத்தினே இருந்தார். எங்கே வசனம் திருப்பினாலும் திரும்பவும் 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 அப்படின்னு என்கிட்ட திருப்பி திருப்பி காமிச்சினே இருந்தார். என்னென்னா அப்போ நான் ரொம்ப சோர்ந்து போயிருந்தேன், ரொம்ப முடியாமல் சூழ்நிலையில் இருந்தேன். அப்போ ஆண்டவர் என்னை பார்த்து, நான் திரும்பவும் உன்னை உயிர்ப்பிப்பேன், திரும்பவும் நான் உன்னை உயர்த்துவேன், திரும்பவும் நான் உனக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பேன்னு சொன்னார். சொன்ன மாதிரியே செஞ்சார். மனுஷங்க ஒரு வேளை உங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டு அதை செய்யாமல் போகலாம். நம்மளே கூட நினைக்கலாம், ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஆண்டவரே நீங்கள் கொடுத்த வாக்கு தத்துவம்லாம் சொல்லி, எவ்வளோ நாளைக்கு நானும் இதை வச்சு ஜெபம் பண்ணுறது, ரொம்ப தாமதம் ஆயிடுச்சு ஆண்டவரே, இதுக்கப்புறம்லாம் இது நடக்க போகுது. நான் கூட நினச்சேன் இதுக்கப்புறம்லாம் இதுக்கப்புறம்லாம் இது இந்த மாதிரி ஏதாவது ஒரு சொல்லுவாங்களே, இந்த படம் முடிஞ்ச உடனே அதுக்கப்புறமா இதுக்கப்புறமா தான் இருக்கேடா அப்படின்னு, அந்த மாதிரி ஏதாச்சும் நடக்குமா, முடிஞ்சே போயிடுச்சு போல இது நம்ம சாப்டரே அப்படின்னு நினைக்கிற அந்த இடத்துல ஒரு டேர்னிங் பாயிண்ட் வைப்பார் பாரு ஆண்டவர். அந்த டேர்னிங் பாயிண்ட்டை ஜீர்ணிச்சிக்க முடியாது உங்களை திட்டினவங்களை. அந்த டேர்னிங் பாயிண்ட்டை பார்த்து பிசாசால என்ன பண்ண முடியாதுன்னா ஜீர்ணிச்சிக்க முடியாது. பிசாசு ஐயோ இது நடக்கக்கூடாது, இது எப்படி நடந்துச்சு, இது எப்படி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு என்ன பண்ணுவார் ஆண்டவர் உங்களை வைப்பார். எங்கிருந்து தெரியுமா உங்களை உயர்த்துவார்? சும்மா ஒரு அங்கே ஒரு ஒரு பெரிய ஸ்டேஜ் போட்டிருக்காங்க, அங்கேருந்து ஒரு பெரிய ஸ்டேஜில் ஏற்றுனா ஓகே. எங்கிருந்து தெரியுமா ஆண்டவர் உயர்த்துறாரு? பூமியின் அந்த பாதாளத்திலிருந்து, பூமியின் தாழ்விடத்திலிருந்து. அங்கே என்ன இருக்கும்? இருள் இருக்கும். அந்த இடத்திலிருந்து உயர்த்தி மேலே வைப்பார். மேலே என்ன இருக்கும்? மலை இருக்கும். மலை மேலே இருக்கிற பட்டணமா, மலை மேலே இருக்கிற வெளிச்சமா உங்களை வைப்பார். அப்ப அப்படி உங்களை வைக்கும்போது எப்படி தெரியுமா நீங்கள் சொல்லுவீங்க? நான் நடக்கும்போதே சொல்லுவேன், ஆண்டவரே இது எதுவுமே என்னால் இல்லை, இது எதுவுமே எனக்கானது இல்லை, இது எல்லாமே நீங்கள் கொடுத்தது. இந்த ஆரோக்கியம் எனக்கானது இல்லை, இந்த உயிர் எனக்கானது இல்லை, இந்த உயர்வு எனக்கானது இல்லை. ஏன்னா நம்மளோட தாளந்தில் எதாவது நடந்துருச்சுன்னா அது நம்பன்னு சொல்லலாம். நம்மளோட பலத்தினால நம்ம உயிர் வாழ்ந்தா நம்பன்னு சொல்லலாம். நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் டாக்டர் கிட்ட போயிட்டு கொடுத்து நம்ம உயிரோடு இருந்தால் என்ன பண்ணலாம், ஏதோ டாக்டர் மருந்து கொடுத்ததுனால என்ன பண்ணலாம், உயிரோடு இருக்கிறோம்னு சொல்லலாம். ஆனால் நம்ம உயிர் வாழுது, நம்மளை உயர்த்தினது, நம்மளை பாவத்துலேருந்து எடுத்தது எல்லாமே யார் தான் அப்படின்னா ஆண்டவர் தான். நீங்கள் பரிசுத்தமாக வாழ்கிறீங்கன்னா மற்றவங்களாம் பாவத்தில் இருக்கிறாங்க, நான் மட்டும் பரிசுத்தமாக இருக்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. உங்களை பரிசுத்தமாக வாழ வைக்கிறது யார் தெரியுமா? உங்களை வெளிச்சமாக வாழ வைக்கிறது யார் தெரியுமா? உங்களை சாரமுள்ளவங்களாக வாழ வைக்கிறது யார் தெரியுமா? ஆண்டவர் தான். ஒரே ஒரு சின்ன காரியத்தை மட்டும் நான் சொல்லி முடிச்சிடுறேன். என்ன தெரியுமா? நான் சின்ன வயசில் இருக்கும்போது எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் ஒரே சண்டை வரும், எப்போ பார்த்தாலும் சண்டை வரும். நான் வந்து ஒரு பாட்டு பாடினா கம்முன்னு வாய முடின்னு போயிடுன்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா. என் வாயின் வார்த்தை எல்லாம் பிறர் காயம் மாற்ற வேண்டும், பாடாத, நீ இந்த பாட்டை பாடாத அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா. ஆனால் இப்போ நான் ஜெபம் பண்ணும்போது, அம்மா ஒரு அந்த மாதிரி ஆயிடுச்சு, மாமா வந்து உன்னை ஜெபம் பண்ண சொன்னான், அதுனா ஜெபம் பண்ணிட்டு நீ சொல்லுவியா அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா நான்லாம் ஒன்றும் இல்லை, ஆண்டவர் ஏதாச்சும் சொன்னால் சொல்லுவேன், நீங்கள் கூட போய் ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் உங்ககிட்ட பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். ஏன் இதெல்லாம் எதனால தெரியுமா? ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறதுனால தான், நம்மளால இல்லை, நம்மளால இல்லை. இப்போ நீங்கள் ஒரு உங்கள் சர்டிஃபிகேட்டோ உங்களோட